வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Consumer Product. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்கிறாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 1216ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1155ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. High rate of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical limit. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆகும், இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நமது பார்வை. இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால annualised tentative profit and loss அக்கௌண்ட்டும் சேர்த்து போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கும்போது ஆனுவல் நெட் ப்ராஃபிட் 11.7, 11.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ 15.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா 1 ரூபா 30 பைசா தான் ஆனுவலைஸ்டாகவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரொம்ப ஸ்லோவாக தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. இவ்வளவு ரெவென்யூக்கு இத்தினோண்டு தான் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இனிமேல் வந்து 12.9 13 தாண்டி, ஏன்னா ஆல்ரெடி 12.2 எடுத்திருக்கிறான், அதை ஒட்டி தான் இது வந்திருக்கு. ஸோ இப்போ இனிமேல் 13 தாண்டி இவன் மேலே போகும்போது தான் பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசனுங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 59.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 17.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Q பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 150 கோடி 160 கோடி ரூபா கிட்டக்க, 170 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு 60 70 60 கோடி 70 கோடி கிட்டக்க வந்து 70, ஆமாம், 70 கோடி கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 70 பைசா வந்து இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகி 3.5ன்னு இருக்கு. நமக்கு ஏதாவது பேட்டர்ன் ஏதாவது வருதான்னு பார்த்தோம்னா பேட்டர்ன் ஒன்றும் நமக்கு வந்து ஒரு வேலிட் பேட்டர்னாக நமக்கு எதுவும் கிடைக்கல. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு நம்ம சொல்றதா அப்படின்னு நமக்கு தெரியல. என்ன காரணம் அப்படின்னு சொன்னாவே 2023 செப்டம்பர் ஜூன்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவனுடைய டிடிஎம் பார்த்தோம்னா 13.7 இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு 11.6 வரைக்கும் வந்துட்டு இப்போ 12.9ன்னு எடுத்திருக்கிறான். திடீர் ஜம்ப். இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வரான்னு சொல்லலாம். இல்லாட்டி ஒரு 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 குவார்ட்டர்ல ஒரு சின்னமாக ஒரு அப்சைட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மெயின்டைன் ஆகுறானா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல இப்படி தான் டிடிஎம் வந்து நமக்கு இருக்கு. இதை எந்த அளவுக்கு நம்புறதுங்கிறது சப்சிக்வெண்ட்டாக நம்ம பார்க்கணும். இப்போ இவன் வந்து 23% வந்து Q to Qல இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். ஸோ இப்போ அதுக்கு உண்டான அளவுக்கான ஒரு சின்ன அப்சைட் மூவ்மெண்ட் கிடைக்கும். பட் அதை எந்த அளவுக்கு நம்பி வேலை செய்யறது அப்படிங்கிறது நம்ம பொறுமையாக தான் பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.35% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 6 குவார்டரா வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1.69% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அவன் வந்து 2 குவார்டரா டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். நடுவில் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கு முன்னாடி 2 குவார்டரை வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இதை மாதிரி ஆல்டர்னேட்டிவா 2 குவார்டருக்கு விற்கிறான், ஒரு குவார்டருக்கு வாங்குறான் அப்படிங்கிற மாதிரி இவன் கொண்டு போயிட்டு இருக்கிறான். ஆனால் எஃப்ஐஎஸ் அப்படி இல்லை, 6 குவார்டரை கண்டினியூஸாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே பாசிட்டிவாக அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத இங்கே பார்க்க முடியுது. நம்ம இந்த தகவல்களை, இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 202, fair price 237, current price 1154. Fair price current ப்ரைஸோட ratio 4.85. இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ ஃபேர் ப்ரைஸும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. இபிஎஸோட டிடிஎம், இது Q4ங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் நேரடியாக பார்த்துடலாம். இபிஎஸோட டிடிஎம் 12.46. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 3.12. இப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டியது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 2.28. அப்போ எப்படி போட்டாலும் சரி இபிஎஸ் வந்து இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எடுத்தாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறாங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே சமயத்தில் அது அதிரி புதிரியாக பிரேக் அவுட்லாம் கொடுத்து மேலே உடச்சி ஏறணும் அப்படின்னு சொன்னால் Q4 ஒட்டியோ இல்லாட்டி Q4 வந்து பீட் பண்ணியோ எடுக்கணும். 3.50 ஆக்சுவல் ரிசல்ட் அப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மேல் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ் இருக்கும். ஆனால் அப்சைட் மூவ்மெண்ட்டு அப்படிங்கும்போது நம்ம வந்து எல்லாமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மனசுக்குள்ள கொண்டு வந்துடணும். இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து இவன் வந்து கொஞ்சம் சொதப்பினா அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இபிஎஸ் ஸ்டாக்னேட் ஆனாலே கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும். ஆனால் இவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்கோப் கொஞ்சம் நல்லா இருக்குது. பட் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதை வச்சுட்டு நம்ம சப்சிக்வெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுறது. இப்படி நம்ம பண்ணும்போது இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுனால் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு 338லேருந்து 475. இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் மேலே இருக்கிறான். அப்போ நம்மளோட எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது பிரேக் பாயிண்டோடைய ஜோன், அதுலேருந்து R4 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். முதல்ல இந்த ப்ரைஸஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துருவோம். பிரேக் பாயிண்டோடைய ஜோன் கீழே வந்து பாட்டம் வந்து 454லேருந்து 468. பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு 549லேருந்து 564. பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு 655லேருந்து 673. R1 775லேருந்து 794. R1 R2ஓட மிட் பாயிண்ட் 909லேருந்து 930. R2 1057லேருந்து 1080. R2 R3யோட mid point 1220லேருந்து 1246. R3 1400லேருந்து 1428. R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 1596லேருந்து 1627. R4 1810லேருந்து 1843. இப்போ இங்கே வந்து நம்ம ஒரு புரிதலுக்குள்ள வரணும். நார்மலாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு வந்து R3யோடைய சைக்கிள் முடிஞ்சு சப்போர்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சில எக்ஸம்ஷன், நல்ல பிஸ்னஸ் ஸ்கோப் இருக்கக்கூடிய கம்பெனி, அதுவும் நல்ல பெர்ஃபார்மன்சஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், அந்த டிமாண்டு, பிஸ்னஸ் டிமாண்டு, அதோடைய பெர்ஃபார்மன்சஸும் நல்லா கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாக்க அந்த கம்பெனிஸ்லாம் R4 வரைக்குமோ சம்டைம்ஸ் R5 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவனை வந்து எப்படி R4லாம் போகிறானான்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் மேலே ஏறினா எந்த லெவலுக்கு, கீழே இறங்கினா எந்த லெவலுக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். இவன் mid point to mid point தான் ட்ரேட் ஆகுறான் அப்படிங்கிறத நம்மளால இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பார்த்தோம்னா இங்கே மிட் பாயிண்ட் R2 R3யோட மிட் பாயிண்ட்டை உடைக்க மாட்டாம அப்படியே கரெக்ஷன் எடுக்கிறான். சப்போர்ட் வந்து R1 R2ஓட மிட் பாயிண்டோடைய சப்போர்ட் எடுக்கிறான். அப்போ அடுத்து இது பிரேக் அவுட் ஆனா அப்படின்னு சொன்னா R3 R4 உடைய மிட் பாயிண்ட்டுக்கான சான்சஸ் தான் ஜாஸ்தியா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவன் வந்து என்ன இந்த குவார்ட்டருக்கு என்ன நடக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம பார்க்கும்போது இந்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. ஆவரேஜ் எஸ்டிமேஷனை எடுத்தாலே இது டிடிஎம் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பாயிண்ட், ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், Q3 Q4 compare பண்ணும்போது கிட்டத்தட்ட 24% வந்து குரோத்தில் இருக்கு. அதே மாதிரியே 24% குரோத்தில் வரும் அப்படின்னு சொன்னா இது நல்லா பிரேக் அவுட் கொடுத்து போகும் அப்படிங்கிற யூகமும் இருக்கும். இந்த ரெண்டு காரணத்தினால இது மேலே ஏறுறான், அப்படியே அப்சைட் மூமெண்ட்டை கண்டினியூ பண்றான் அப்படின்னு சொன்னாக்க இவன் இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டி இவன் வந்து ஒரு டச் பண்ணிட்டு, அதாவது 1220லேருந்து 1246ங்கிற லெவலை டச் பண்ணிட்டு ஒரு சின்ன சைடு வேஸோட மூமெண்ட்டு, கன்சாலிடேஷன் மூமெண்ட்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி அவன் அந்த கன்சல்டேஷன் மூமெண்ட்டை எடுத்துட்டு அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு நம்ம இங்கே எஸ்டிமேட் பண்ணின மாதிரி எய்தர் வந்து பர்சன்டேஜ் வைஸாவோ இல்லாட்டி ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வைஸாவோ வருது. பர்சன்டேஜ் வைஸாக வந்துச்சுன்னா ஷியோராக மேலே தூக்கிடுவான். ஆவரேஜ் எஸ்டிமேஷனாக வரைக்கும் வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப் அப், ஒரு சின்ன ஸ்டெப்பு பாதி அளவுக்கு ஏறிட்டு சும்மா உட்காந்துக்குவான். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஆவரேஜ் லெவலுக்கு மாத்திரமே ஏறுது அப்படின்னு சொன்னால் இந்த மிட் பாயிண்ட்லேருந்து R3ஆன 1400லேருந்து 1428 வரைக்கும் போயிட்டு அங்கனக்குள்ளே நிற்க வேண்டியது. அடுத்த குவார்ட்டருக்கு அதே மாதிரி ஆவரேஜ் லெவல் வரைக்கும் தான் ஏறினான்னாக்க இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் இந்த லெவல்ல இருந்தே இவன் வந்து, ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது, அந்த லெவல்ல இருந்தே இவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவனுக்கான என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா R1 கீழே உடைச்சு பிபியோட டாப் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள கரெக்ஷன் எடுக்கிறதா இருந்தா, கரெக்டிவ் ட்ரெண்டு டேர்ன் ஆச்சுன்னா, கரெக்டிவ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சுன்னா R1 உடைச்சு பிபியோட டாப் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்குவோம். ஆனால் இப்போதைக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அதை தவிர்த்துட்டு இபிஎஸ் உடைய க்ரோத் இருக்கா அப்படின்னு சொன்னா இபிஎஸ் உடைய க்ரோத் இருக்கு. அதுக்கு மார்க்கெட்டர்ஸ் நான் மேலே ஏற்றி கொண்டு போறோம்னாக்க இதுதான் பாசிபிலிட்டிஸ். இவன் ஒன்று R2 R3 ஓட மிட் பாயிண்ட்டை உடைச்சு R3 உடைச்சான்னா R3 R4 உடைய மிட் பாயிண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. மேலே போச்சுன்னா, கீழே வந்துச்சுன்னா பிபியோட டாப் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.